பகுதி 2. தெருநடை மாகளிரொடு தன் அருள் பாடுநர்க்கு நன்கு அருளியும் உருள்நடைப் பஃறேர் ஒன்னார்க் கொன்றுதன் தாள் சேருநர்க்கு இனிது ஈத்தும். பொருள்: நன்றாக உரமேறிய குதிரைகளையும் யானைகளையும் தன்னையும் தன் நாட்டையும் புகழ்வோருக்கு வழங்குபவன், தனக்கும் தன் நாட்டுக்கும் ஊறு விளைவிப்போரை வீழ்த்தி அடிபணியச் செய்வோருக்கு, படைவீரர்களுக்கு பாராட்டை மொழிந்து கௌரவிப்பவன். எளிமையான பொருள்: தண்ட நாடாளுற கெட்டித்தனத்தை பாராட்டுறவங்களுக்கு உரமான குதிரைகளையும் யானைகளையும் பரிசாக் கொடுக்கிறவரு, தண்ட நாட்டுக்கு கரைச்சல் தாரவங்களுக்கு விழுத்திற வீரர்களை பத்தி உயர்த்தி கதைக்கிறவரு. நன்றி, அடுத்த பதிவில் சந்திப்போம்.